இதுவரையிலே எப்போதுமே ஏற்றாத ஒரு இடத்திலே திடீரென்று இன்றைக்கு நாங்கள் தீபத்தை ஏற்றப் போகிறோம் என்கிறார்கள். ஏன் இவ்வளோ நாளாக ஏற்றாத தீபத்தை அங்கே ஏன் போய் ஏற்றணும்? ஏற்கனவே ஏற்றிருக்கிற தீபம் போதாதா? அந்த தீபத்திலே இருந்து உங்களுக்கு சக்தி கிடைத்தால் அது பலன் பத்தாதா? ஒரு கலவரம் ஏற்பட்டால் அங்கே அமைதியை உருவாக்க வேண்டும் நீதிமன்றங்கள் பயன்பட்ட காலம் போய் இன்றைக்கு நீதிமன்றங்களே ஒரு கலவரத்தை தூண்டுகிற மையமாக மாறிவிட்ட அந்த கொடுமையை எங்கே போய் சென்று நாம் சொல்லுவது? அவன் என்ன உள்நோக்கத்தோடு கேட்கிறானோ அந்த உள்நோக்கத்துக்கு துணை போகிற முறையிலே தான் இந்த நீதிபதி இந்த ஆண்டிலிருந்து அங்கே அனுமதிங்கிறார். ஏங்க, அங்க இருக்கிற CISFங்கிறது அங்கே கோர்ட்டுக்கு பாதுகாப்புக்காக இருக்கு. அது ஒன்றும் அடியாள் படை அல்ல. அந்த அடியாள் படையாவது நீதிமன்ற பாதுகாப்புக்காக அங்கே CISF இருக்கிறது. நீதிபதி உத்தரவு போடுகிறார், அவர்களை தலைமையில, அவங்க எப்படி தலைமையில போக முடியும் அங்க? இப்படியெல்லாம் நீதிமன்றம் வேகமா நடந்தா பெரிய அவங்களுக்கு அவங்க இருக்கிற திசையை பார்த்தே நம்ம கும்பிடலாம். அவன் பிறக்கிற அன்னைக்கு வழக்கு போட்டான்னா செத்து கருமாதி அன்னைக்கு கூட தீர்ப்பு வராத எத்தனையோ வழக்குகள் இருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே இருக்கிற மத பதட்டம் நம்முடைய திண்டுக்கலுக்கு எப்போது பரவ போகிறது தெரியாது. அங்க ஒண்ணு சொல்றான், மலை மேல இருந்த அம்மன் கோயில திப்பு சுல்தான் கீழே கொண்டு வந்து வச்சுட்டாரு, எனவே மலை மேல கொண்டு போய் வை அப்படின்னு ஒரு வழக்கு போடுறான். இப்போ ஆளுநர் ரவிக்கு நான் கடைசியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் நிச்சயமாக திருந்த மாட்டீர்கள். திருந்துகிற மனோநிலை உங்களுக்கு இருக்காது. ஆனால் நிச்சயமா நான் சொல்றேன், திருந்தாத உங்களை திருத்துகிற வேலையை செய்கிற அந்த கட்டாயத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மட்டும் நான் அழுத்தமாக சொல்லி, எனக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கிற இந்த நேரத்தில் நாம் எதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகி இருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்கிற போது மிகுந்த அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. வடக்கு பக்கத்திலே திரும்பி பார்த்தால் பிரதமரை கண்டிப்பதா, அல்லது கிழக்கே பார்த்தால் நம்முடைய ஆளுநரை கண்டிப்பதா, அல்லது தெற்கே பார்த்தால் நம்முடைய நீதிபதிகளை கண்டிப்பதா என்கிற ஒரு பெரிய குழப்பம்தான் இன்றைக்கு ஏற்படுகிறது. அநேகமாக இந்த பிற்போக்கு படை வரிசை ஒன்று சேர்ந்து நம்மை தாக்குகிற ஒரு மோசமான நிலையிலே நாம் வந்திருக்கிறோம் என்பதை நாம் மிகுந்த கவலையோடு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது ஏதோ ஒரு ஆளுநர், ஒரு ரவி, அவரை கண்டிப்பது என்பது வேறு. ஆனால் ஒட்டுமொத்தமான ஆளுநருக்கு அடிப்படையாக இருக்கிற இந்துத்துவ அரசியல், அந்த இந்துத்துவ தத்துவம் இருக்கிறதே, அது இன்றைக்கு சகல முனைகளும் வியாபித்து பரவி கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவலையோடு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
கடைசியாக எங்கேயுமே நியாயம் கிடைக்கவில்லை, காவல்துறையிலே நியாயம் கிடைக்கவில்லை, ஆட்சியிலே நியாயம் கிடைக்கவில்லை, அதிகாரிடத்திலே நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் கடைசியாக சென்று நாம் நீதி கேட்கிற இடம் நீதிமன்றம். அந்த நீதிமன்றங்களே இப்போது எப்படி மாறி இருக்கிறது? ஒரு கலவரம் ஏற்பட்டால் அங்கே அமைதியை உருவாக்க வேண்டும் நீதிமன்றங்கள் பயன்பட்ட காலம் போய் இன்றைக்கு நீதிமன்றங்களே ஒரு கலவரத்தை தூண்டுகிற மையமாக மாறிவிட்டு அந்த கொடுமையை எங்கே போய் சென்று நாம் சொல்லுவது? திருப்பரங்குன்றத்திலே நடந்து கொண்டிருப்பது என்ன? இன்றைக்கு இந்த மேடையிலே இருக்கிற எங்கள் யாருக்கும் அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றுகிற அந்த நிகழ்விலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பது வேறு விஷயம். ஆனால் கார்த்திகை தீபம் பிரம்மாண்டமாக ஏற்றப்படுகிறது, நாம் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அங்கே திருப்பரங்குன்ற மலையிலே கார்த்திகை தீபத்தை யாராவது ஏற்ற வேண்டாம் என்று சொன்னார்களா? காலங்காலமாக ஏற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்போது அங்கே திரண்டிருக்கிற இடதுசாரிகளோ அல்லது மதசார்பற்ற சக்திகளோ அங்கே தீபம் ஏற்றக்கூடாது என்று யாராவது சொன்னார்களா? இல்லை. நேற்று மாலை கூட வழக்கம் போல ஏற்றுகிற இடத்திலே தீபத்தை ஏற்றி வைத்திருக்கிறான் இருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்ன? இதுவரையிலே எப்போதுமே ஏற்றாத ஒரு இடத்திலே திடீரென்று இன்றைக்கு நாங்கள் தீபத்தை ஏற்றப் போகிறோம் என்கிறார்கள். ஏன் இவ்வளவு நாளா ஏற்றாத தீபத்தை அங்கே ஏன் போய் ஏற்றணும்? ஏற்கனவே ஏற்றிருக்கிற தீபம் போதாதா? அந்த தீபத்திலே இருந்து உங்களுக்கு சக்தி கிடைத்தால் அது பலன் பத்தாதா? இந்த இடத்திலே போய் எதற்காக நீங்கள் தீபத்தை ஏற்ற வேண்டும்? ஒரு புதிய நடைமுறை ஏன் உருவாக்க வேண்டும்? அதிலேயும் அங்கே இருக்கிற சிக்கந்தர் தர்கா என்கிற அதற்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு 10 மீட்டர் பக்கத்திலே இருக்கிற அந்த தூணிலே நீங்கள் போய் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று ஒருவர் கேட்கிறார். ஒரு வழக்கினை போடுகிறார். உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு மேதகு, மிக மிக மேதகு நீதிபதி ஒரு மான்கே திரு ஸ்ரீமான் நீதி, அவர்தான் நீதியையே பரிபாலனம் செய்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில், GR Saminathan. அவர் அவசர அவசரமாக வழக்கு எடுக்கிறார். நேரடியாக மலைக்கு சென்று பார்க்கிறார். யார் உங்களை போக சொன்னது? போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உடனடியாக அந்த வழக்கு விசாரணை ஏற்றுக்கொள்ளுகிறார். பதில் மனுக்கள் போடுகிற எல்லா விசாரணையும் முறைப்பட அவசரத்திலே விசாரித்து முடிக்கிறார். கடைசியிலே கடந்த 3ஆம் தேதி அன்றைக்கு 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு உத்தரவு போடுகிறார். நாளை மாலை 6 மணிக்கு அந்த தூணிலே நீங்கள் தீபத்தை ஏற்ற வேண்டும். மிக அழகாக சொல்லியிருக்கிறார். என்னவென்று சொன்னால், from this year onwards, இந்த ஆண்டு முதல் அந்த இடத்திலேயும் தீபத்தை ஏற்றுவதற்கு நான் உத்தரவு போடுகிறேன் என்று சொல்லுகிறார். கணம் நீதிபதி அவர்களை பார்த்து நான் கேட்க விரும்புவது, இந்த ஆண்டு இதற்கு முன்னால் இருக்கிற எந்த நடைமுறையும் இல்லாத போது அங்க போய் நீங்க தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுக்கிறீங்களே, என்ன நியாயம்? அதுக்கு என்ன தேவை இருக்கிறது? என்ன அவசியம் இருக்கிறது? ஏதாவது ஒரு அடிப்படையான பிரச்சனையா அது? அது ஒரு அத்தியாவசியமான பிரச்சனையா? காலங்காலமாக மலையிலே ஏற்றுகிற அந்த தீபம் ஏற்றப்படுகிற அந்த இடத்திலே இன்னொரு போட்டி தீபம் எதற்காக? அவன்தான் ஒரு உள்நோக்கத்தோட கேட்கிறான்னா நீதிபதி அதை புரிந்து கொண்டு தீர்ப்பு வழங்கும். அவன் என்ன உள்நோக்கத்தோடு கேட்கிறானோ அந்த உள்நோக்கத்துக்கு துணை போகிற முறையிலே தான் இந்த நீதிபதி இந்த ஆண்டிலிருந்து அங்கே அனுமதிங்கிறார். கடைசியாக 3ஆம் தேதி மாலை வருகிறது. 6 மணிக்கு வழக்கமான இடத்திலே தீபம் ஏற்றுகிறார்கள். இந்த இடத்திலே தீபம் ஏற்றுவதற்கு யாருமே வரவில்லை. அந்த மனுதாரரும் வரவில்லை. அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. மனுதாரரே வராத போது யார் எடுப்பார்கள்? அரசாங்கம் ஏற்கனவே வழக்கமான இடத்திலே தீபத்தை ஏற்றி முடித்து விட்டார்கள். அறநிலையத்துறை அதிகாரிகள் எல்லாம் அங்கே சென்று விட்டார்கள். இங்கே போட்ட மனுதாரே இங்கே வராத போது ஏற்க முடியவில்லை. 6 மணிக்கு ஏற்றவில்லை என்கிற போது 5 மணிக்கே நீதிபதி அந்த மீண்டும் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறார். அவன் ஒரு கண்டெம்ட் போடுகிறான். உடனே அதிகாரிலாம் சொல்றாங்க, நீங்க 6 மணிக்கு தானங்க கொடியேற்ற சொல்லியிருக்கீங்க, இவர் அங்க வள்ளிய 5 மணிக்கே நீங்க முன்னாடி எடு, அப்படின்னா நான் 6:05க்கு எடுக்கிறேங்கிறார். 6:05க்கு எடுத்துக்கொண்டு விசாரிக்கிறார். உடனடியா ஒரு உத்தரவு. வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு உத்தரவையே நீங்க பார்த்திருக்க முடியாது. அந்த உத்தரவுல என்ன சொல்றாருன்னா, நிறைய விவரங்களை எல்லாம் சொல்லி, நான் நேற்று போட்ட உத்தரவை யாரும் அமுல்படுத்தவில்லை, ஆகவே இப்போது நான் உத்தரவிடுகிறேன், நீதிமன்ற பாதுகாப்பு இருக்கிற பாதுகாப்பு தொழில்படை இருக்கிறதே, அவர்களுடைய தலைமையிலே இந்த மனுதாரர் அங்கே சென்று கொடியேற்ற வேண்டும் என்று நான் உத்தரவு போடுகிறேன் என்று 6:45 மணிக்கு உத்தரவு போடுகிறார். ஏங்க, அங்க இருக்கிற CISFங்கிறது அங்க கோர்ட்டுக்கு பாதுகாப்புக்காக இருக்கு. அது ஒன்றும் அடியாள் படை அல்ல. அந்த அடியாள் படையாது நீதிமன்ற பாதுகாப்புக்காக அங்கே CISF இருக்கிறது. நீதிபதி உத்தரவு போடுகிறார். அவர்களை தலைமையில, அவங்க எப்படி தலைமையில போக முடியாங்க?
இப்படி உத்தரவு போட்ட உடனேயே நம்முடைய இங்கதான் நீங்க பார்க்கணும், தமிழ்நாடு அரசு மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் எவ்வளவு சிறந்த ஒரு நிர்வாகி என்பதை இந்த இடத்திலே தான் நீங்கள் பார்க்க வேண்டும். நீதிபதி தடுமாறுகிற போது, நீதிமன்றம் தடுமாறுகிற போது, தடுமாறாத ஒரு தலைமையாக இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு உடனடியாக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அணுகி இப்படி உத்தரவு போட்டிருக்கிறார், இதற்கு உடனடியாக தடை விதிகள் என்று மனுக்களை கொடுக்கிறார்கள். தலைமை நீதிபதி ஏற்றுக்கொண்டு அந்த மனுவை மதுரையிலே கொடுங்கள் என்கிறார்கள், மதுரையிலே கொடுக்கிறார்கள். மேல்முறையீடு மனு வந்திருக்கிறது என்கிற காரணத்தினாலே அதிகாரிகள் இந்த போன CISF தடுத்து மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள். நீதிபதி பரிசீலனை இருக்கிறது என்று சொன்ன அடிப்படையிலே நேற்று தீபம் ஏற்றுவது தவிர்க்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு காலையிலே மேல்முறையீடு மனு மீது உடனடி எவ்வளவு வேகம்ங்கிறீங்க. நீதிமன்றத்தில் இப்படியெல்லாம் வேகமா நடக்குமா? இப்படியெல்லாம் நீதிமன்றம் வேகமா நடந்தா பெரிய அவங்களுக்கு அவங்க இருக்கிற திசையை பார்த்தே நம்ம கும்பிடலாம். அவன் பிறக்கிற அன்னைக்கு வழக்கு போட்டான்னா செத்து கருமாதி அன்னைக்கு கூட தீர்ப்பு வராத எத்தனையோ வழக்குகள் இருக்கிறது. ஆனால் இன்று காலையிலே அந்த வழக்கு, மதியம் அந்த வழக்கு எடுக்கப்படுகிறது. 2 பேர் தலைமையிலே அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. 2 பேரும் நீதிபதிகள் உத்தரவிடுகிறார்கள். என்ன உத்தரவு தெரியுமா? தமிழ்நாடு அரசு சார்பிலே போட்டிருக்கிற அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்த்த அந்த மனுவை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம். ஏற்கனவே தனி நீதிபதி உத்தரவு சரியானதுதான், அவர் CISF அனுப்பியது சரியானதுதான், அங்கே கொடியேற்றுவதற்கு அனுமதித்தது சரியானதுதான். எனவே அந்த தனி நீதிபதியுடைய உத்தரவு செல்லும் என்று இன்றைக்கு தீர்ப்பு எழுதிவிட்டார்கள். பாருங்க, இவர் வந்து 6 மணிக்கு, சாயங்காலம் 5 மணிக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. 5:30 மணிக்கு திரும்பி GR Saminathan சீனுக்கு வந்துட்டார். இப்ப கண்டெம்ப்ட் பெட்டிஷன் நான் எடுக்கிறேன் வாங்கங்கிறார். கலெக்டரை கூப்பிடுறாரு, ஐஜியை கூப்பிடுறாரு, எஸ்பியை கூப்பிடுறாரு. இப்ப கண்டெம்ப்ட் பெட்டிஷன் மேல விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அவர் என்ன வேண்டுமானாலும் செய்வார். நீங்களே போய் தீபம் ஏத்துறீங்களா இல்ல உங்களை சிறைக்கு அனுப்பட்டுமா என்று அதிகாரிகளை கேட்டால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், மத்தியிலே இருக்கிற ஒரு ஆட்சி, ஒரு கேடு கெட்ட ஆட்சி வந்துவிட்ட நிலையிலே நீதிமன்றங்கள் கூட எப்படி மாறி இருக்கிறது என்பதைத்தான் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி போனால் நம்முடைய தமிழ்நாட்டில் எதை நாம் பாதுகாக்க முடியும்? இந்நேரம் இந்த இடத்திலே திராவிட முன்னேற்ற தலைமை திமுக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இல்லாமல் வேறொரு ஆட்சி இருந்திருந்தால் நேற்றே தீபத்தை ஏற்றி முடித்திருப்பார்கள்.
இன்றைக்கு ஒரு மதசார்பற்ற ஆட்சி, மதசார்பற்ற கொள்கையில இருக்கிற பாதுகாக்கிற ஆட்சி, மனித உறவுகளை பாதுகாக்கிற ஆட்சி இருக்கிற காரணத்தினால்தான் நேற்று அது செயல்பட்டு. நம்மை பொறுத்தவரையிலே, அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் இறை நம்பிக்கைக்கு எதிராக இல்லை. எங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்பது வேறு விஷயம். இறை நம்பிக்கை இருக்கிறத போய் நாங்கள் ஏதாவது கோயிலை இடிக்கிறோமா? எங்கேயாவது ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் ஒரு பிள்ளையார் கோயிலை உடைத்ததாக நீங்கள் சொல்ல முடியுமா? இன்னைக்கு கோவிலை உடைக்கிறோம். இல்லாத ஒரு பிரச்சனையை இன்றைக்கு உருவாக்கி அங்க போய் நீங்க செய்றீங்க. இப்போ மதுரை மாநகரமே பதட்டத்தில் இருக்கிறது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா திண்டுக்கல்ல ஒரு வழக்கு, அதையே இன்னைக்கு GR Saminathan எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அது பேர்ல என்ன தீர்ப்பு போட்டு திருப்பரங்குன்றத்திலே இருக்கிற மத பதட்டம் நம்முடைய திண்டுக்கலுக்கு எப்போது பரவ போகிறது தெரியாது. அங்க ஒண்ணு சொல்றான், மலை மேல இருந்த அம்மன் கோயில திப்பு சுல்தான் கீழே கொண்டு வந்து வச்சுட்டாரு, எனவே மலை மேல கொண்டு போய் வை அப்படின்னு ஒரு வழக்கு போடுறான். இப்போ யார் போய் என்னைக்கு அவர் வந்து கீழே வச்சாரு, என்னைக்கு மேலே கொண்டு வைக்கிறது, இதெல்லாம் என்ன காரணம்? இதுதானா நாட்டில் இன்றைக்கு பிரச்சனை. எனவே இன்றைய தினம் நீங்கள் பார்த்தால் ஆளுநர் ஒரு பக்கம் என்று சொன்னால் நீதிபதிகள் அதை விட மோசமாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுநர், நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஆளுநரா இவர்? அவர் கூட சொன்னார், நம்ம மு. வீரபாண்டியன், நீங்க மார்க்ஸை படிங்க, நீங்க வந்து பெரியார் ஐயா தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்க கரத்தை பட்டு அந்த புனிதமான நூல்களை காலாவதி ஆக்கி விடாதீர்கள், கரைபடிந்த நூலாக மாற்றி விடாதீர்கள். உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் எத்தனை மார்க்ஸ் வந்து பாடம் போதிச்சாலும் உங்க மரம் மண்டையில ஏறவே ஏறாது. இன்னும் 1000 பெரியார்கள் வந்தாலும் ரவியை மாற்ற முடியுமா? ரவியினுடைய ஐடியாலஜியை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. எனவே இன்றைக்கு நிலைமை என்ன? தீர்மான அரசாங்கம் நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களை போட்டு கிடப்புல வைக்கிறது. கேட்டு கேட்டு பார்த்து ஓராண்டு காலமா இருக்கு. பிறகு மத்திய தமிழக அரசு வழக்கு போடுகிறது. அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டு உச்ச நீதிமன்றம் 2 நீதிபதிகள் வரலாற்று தீர்ப்பு சிறப்பிக்க தீர்ப்பு எழுதினார்கள். மசோதா அனுப்பிச்சா 3 மாசத்துக்குள்ள உண்டு இல்லைன்னு சொல்லு, நீ மாட்டுக்கு கிடப்புல போட்டு வைக்காத, அது மக்கள் மன்றம், நீ வந்து நியமிக்கப்பட்ட அதிகாரி, நியமிக்கப்பட்டவர்கள் மக்கள் மன்றத்தை கட்டுப்படுத்தக்கூடாது என்ற தீர்ப்பு வரலாற்று சிறப்பிக்க தீர்ப்பு சொன்னார்கள். திடீர்னு பார்த்தா குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்தில் 14 கேள்வியை கேட்கிறாங்கன்னு ஆரம்பிச்சு அந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இன்றைக்கு நீர்த்து போக செய்து விட்டார்கள். அப்படியெல்லாம் குடியரசுத் தலைவருக்கு கவர்னருக்கு காலவரையறை தீர்மானிக்க கூடாது என்று இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
கவர்னர் கையெழுத்து போடாவிட்டால், காலம் கடத்தினால் அந்த கையெழுத்து போட்டதாக ஏற்றுக்கொண்டு அந்த சட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சொன்ன அந்த உத்தரவு செல்லாது என்கிறார்கள். அப்படியானால் என்ன நடக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த வகையிலே தான் இன்றைக்கு ஆளுநர் ரவி ஒரு வெறி பிடிச்ச, என்ன சொல்றது, ஒரு வெறி பிடிச்ச ரோட்ல போற பிராணி மாதிரி இன்றைக்கு கடித்து குதறி கொண்டிருக்கிறவர் தான் இன்றைக்கு ஆளுநராக இருக்கிறார். என்ன பேசுகிறார்? ஒரு ஆளுநர் பேசுகிற பேச்சாது? அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் பேசினா உங்களுடைய கதி என்னவாகும்? ஆளுநர் பேசுகிறார், தமிழ்நாட்டிலே வடமாநிலத்திலே இருந்து வந்திருக்கிற இந்தி தொழிலாளிகளை அவமானப்படுத்துகிறார்கள். எவ்வளவு கேவலம் இது! வந்தாரை வாழ வைக்கிற தமிழகம் என்கிற முறையில் நம்முடைய சகோதரனாக சகோதரியாக அவர்களை எல்லாம் பாதுகாத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டிலே எங்க அவமானப்படுத்துறோம்? யார் அவமானப்படுத்துகிறார்கள்? எங்கே வடமாநில தொழிலாளிகளை அவமானப்படுத்துகிறார்கள்? இந்தி பேசக்கூடிய மக்களை எங்கே நாம் வெறுக்கிறோம்? இந்தி மொழியை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அது வேறு விஷயம். ஆனால் இந்தி மொழியை நாம் வெறுக்கிறோமா? இந்தி திணிப்பை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்தி மொழியை நாம் வெறுக்கவில்லை, இந்தி திணிப்பை தான் நாம் எதிர்க்கிறோம். நீ கட்டாயமா இந்தி படித்து சொல்ற, அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டு அந்த பாரம்பரியம் தான் போராடி கொண்டிருக்கிறது. எனவே சில நாட்களுக்கு முன்னால் கூட நம்முடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் சென்னை மருத்துவமனையிலே ஒரு விழாவிலே ஒரு பேட்டி கொடுத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு விபத்திலே அடிபட்டு பீகாரை சார்ந்திருக்கிறவருடைய கை துண்டான போது அந்த துண்டான கையை ஒட்ட வைத்து இன்றைக்கு செயல்படுத்தி இருக்கிற ஒரு வரலாற்று சாதனையை அரசு மருத்துவமனை செய்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அவன் பீகாரி என்று பார்த்தோமா? அவன் என்ன சாதி என்ன மதம் என்று பார்த்தோமா? அவன் பேசுகிற மொழி என்று பார்த்தார்களா மருத்துவர்கள்? தமிழ்நாட்டு மருத்துவர்கள் அவன் மனிதன் என்கிற அடிப்படையிலே அவனுக்கு வைத்தியம் செய்து இன்னைக்கு வாழ வைத்திருக்கிற பெருமை தமிழ்நாட்டு மருத்துவத்துக்கு உண்டு. நம்முடைய ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே இன்னைக்கு இத்தனை மகப்பேறுகள் பீகாரிலே இருந்திருக்கிற, ராஜஸ்தானில் வந்திருக்கிற, யூபியிலே வந்திருக்கிற, வங்காளத்தில் வந்திருக்கிற எவ்வளவு பேர் இன்றைக்கு பிரசவத்துக்கு சேருகிறார்கள். ஆகவே தமிழ்நாடு ஒரு அமைதியான மாநிலமாக இருக்கிறது. எல்லா மொழி பேசுகிற மக்களும் இணைந்து வாழ்கிற மாநிலமாக இருக்கிறது. எல்லாரையும் நாம் வாழ வைக்கிற அடிப்படை வேலை வாய்ப்பு கொடுத்து வாழ வைக்கிற அப்படிப்பட்ட பண்பாடு மிக்க நிலைமையாக இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், ரவியை பார்த்து, இப்படிப்பட்டவளை பார்த்து நீங்க இப்படி குற்றம் சொல்லலாமா? பிரதமர் பீகாரிலே போய் பேசுகிறார், தமிழ்நாட்டிலே உங்களை அவமானப்படுத்துகிறார்கள்.
தமிழ்நாட்டிலே உங்களை இழிவுபடுத்துகிறார்கள், தமிழ்நாட்டிலே உங்களை கேவலப்படுத்துகிறார்கள் என்று பிரதமர் அங்கே போய் பேசுகிறார். ஆளுநர் ரவி தமிழ்நாட்டிலேயே இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களுடைய பரிப்பணத்திலே நீங்கள் வயிற்றுக்கு சோறு சாப்பிட்டுக் கொண்டே அவர்கள் கொடுக்கிற சம்பளத்திலே சட்டை போட்டுக் கொண்டே நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்துகிற இந்த முறையை எப்படி நாம் ஏற்க முடியும்? நான் ஆளுநர் ரவி பார்த்து கேட்க விரும்புகிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அந்த சம்பவங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? இன்னும் கூட நான் சொல்ல விரும்புகிறேன், இன்றைக்கு நீங்கள் ஆளக்கூடிய மாநிலத்திலே தமிழகத்தை போல நல்ல திட்டங்கள் இருந்தால் இந்த மக்கள் அங்கிருந்து இங்க புலம்பெயர வேண்டிய அவசியமே ஏற்பட்டிருக்காது. ஏன் அங்கிருந்து இங்க வந்திருக்காங்க? உங்களுடைய ஆட்சி கையாலாகத்தனம், உங்களுடைய கேடுகட்ட ஆட்சி, உங்களுடைய மத வெறுப்பு அரசியல். பல நண்பர்களை நாங்கள் பார்க்கிறோம். பீகார்ல இருந்து இருக்கிற நண்பர்கள், உத்தரப்பிரதேச நண்பர்களை பார்க்கிற போது நீங்கள் எப்படி இருக்கிற தமிழ்நாட்டை நாங்கள் வெறும் நேசிக்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது, மக்கள் சகோதரர்களாக இருக்கிறார்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் பிரதமரும் ஆளுநர் ரவியும் இன்றைக்கு தமிழ் மக்களை கேவலப்படுத்துகிறார்கள், தமிழ் மொழியை கேவலப்படுத்துகிறார்கள். தமிழ்நாடு என்று பெயரையே நான் சொல்ல மாட்டேன் என்று சொன்னவர் தானே இந்த ஆளுநர். தமிழ்நாடு என்று நான் சொல்ல மாட்டேன், நாடு என்றால் அது தனி நாடாகிவிடும், ஆகவே தமிழ் தமிழகம் என்று தான் சொல்லுவேன் என்று சொல்லுகிற இப்படிப்பட்ட ஆளுநரை நீங்கள் என்ன செய்வது? எனவேதான் இன்றைக்கு நம்மை பொறுத்த வரையிலே, மதசார்பற்ற சக்திகளை பொறுத்த வரையிலே கடமை மிக அதிகமாக இருக்கிறது. ஆளுநர் ரவிக்கு பாடம் புகட்டுவது மட்டுமல்ல, இந்துத்துவ தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நீதிபதியானாலும் சரி, பிரதமரானாலும் சரி, ஆளுநரானாலும் சரி, அவர்களுக்கு நல்ல பாடத்தை போதிக்க வேண்டிய கட்டாயம் நாம் எல்லோருக்கும் இருக்கிறது. இப்படியெல்லாம் நீங்கள் செய்வதன் மூலம் தமிழ்நாட்டை மாற்றிவிட முடியுமா? இப்படி செய்வதனாலே தமிழ்நாட்டை பீகார் மாதிரியோ அல்லது மணிப்பூர் மாதிரியோ குஜராத் மாதிரியோ ஒரு கலவர பூமியாக மாற்றலாம் என்று நினைத்தால் அதற்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது. அமைதியாக இருக்கிற இஸ்லாமிய மக்களையும், அமைதியாக இருக்கிற சிறுபான்மை மக்களையும், பெரும்பான்மை மக்களையும் மோத வைத்து அதில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு நீங்கள் என்ன வேலை சித்து வேலை செய்தாலும் சரி, அந்த சித்து வேலைகளை முறியடிப்பதுதான் எங்களுடைய மகத்தான கடமை. அதற்கு மக்கள் ஒற்றுமையினுடைய ஒரு கோட்டையாக இமயமாக திகழ்வது தமிழ்நாடு என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இன்னும் சொல்ல போனால் நீதிபதிகளை நான் கேட்டுக்கொள்கிறேன். மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிற நீதிபதிகள் ஒரு கீழ்த்தரமான இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுவது வன்மையான கண்டனத்துக்குரியது.
நீங்களே இன்றைக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதற்கு நீங்களே வலுவூட்டி அதற்கு நீங்களே உரம் போட்டு இப்படி கலவரத்தை தூண்டுகிற காரியத்தை செய்தால் அதை தடுப்பதற்கு என்ன விலை கொடுப்பதற்கும் இந்த தமிழகத்திலே இருக்கிற மதசார்பற்ற சக்திகள் தயாராகத்தான் இருக்கிறோம் என்பதை சொல்லிக் கொள்வதோடு ஆளுநர் ரவிக்கு நான் கடைசியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் நிச்சயமாக திருந்த மாட்டீர்கள். திருந்துகிற மனோநிலை உங்களுக்கு இருக்காது. ஆனால் நிச்சயமா நான் சொல்றேன், திருந்தாத உங்களை திருத்துகிற வேலையை செய்கிற அந்த கட்டாயத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மட்டும் நான் அழுத்தமாக சொல்லி, தேவையானால் அந்த அவர்களை திருத்துகிற அந்த பணிக்கு நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மார்க்ஸை பற்றி பேசுகிறார். மார்க்ஸை பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதை உண்டா? மார்க்சினுடைய கால் தூசல் இல்லை, 100 கிலோமீட்டருக்கு அந்த கூட இருக்கிற தூசுக்கு நீ சமமாக இருப்பாயா? அவர் சொல்லுகிறார், மார்க்சும் ரூசோவும் டார்வினுடைய கோட்பாடுதான் India வை அழித்து விட்டது. RSS கோட்பாடுதான் India வுடைய பாரம்பரியம். மார்க்ஸ் காலனி ஆதிக்கத்தை பாராட்டி விட்டார் வெள்ளைக்காரர்களை. இந்த பாரம்பரியத்தை அழித்தவர்கள் தான் வெள்ளைக்காரர்கள். அவர்களுக்கு துணை போய் இருக்கிறார் மார்க்ஸ் என்று பேசுகிற உங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த பாரம்பரியத்தெல்லாம் அழிச்சவன் தான் வெள்ளைக்காரன் சொல்லில்ல, அந்த வெள்ளைக்கார கூட்டத்துக்கு எடுபிடி வேலை செய்தவர்கள் தானே நீங்கள் RSS என்பதை மறந்து விட்டீர்களா? அவரிடம் உங்களுடைய தலைவர் மன்னிப்பு கடிதம் ஒரு முறைக்கு பல முறை எழுதி கொடுத்தார் என்பதை மறந்து விட்டீர்களா? உங்களுக்கு வேண்டிய எல்லா வேலைகளையும் நான் செய்து தருகிறேன் என்று கோல்வால்கர் எழுதி கொடுத்ததை, சாவார்கர் எழுதி கொடுத்ததை நீங்கள் மறந்து விட்டீர்களா? எனவே வெள்ளைய கூட்டத்துக்கு காவடி தூக்கிய நீங்கள், வெள்ளைய கூட்டத்துக்கு எடுபடியாக இருந்த நீங்கள், இவ்வளவு பேசுகிற ரவியாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், விடுதலை போராட்ட காலத்திலே ஒரு RSS தலைவன், ஒரு BJP தலைவன் ஒரு நாள் நான் சிறையிலே இருந்தேன் இந்த நாட்டு விடுதலைக்காக என்று சொல்ல முடியுமா? உண்மையிலேயே மார்க்சை கொச்சைப்படுத்துகிற நீங்கள் அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியவாதிகளுக்கு எடுபடியாக இருந்தவர்கள் நீங்கள். அந்த பிரிட்டிஷ் நாடுகளுக்கு ஏவல் நாயாக இருந்தவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிற RSS காரன் என்பதை மறுக்க முடியுமா? நீங்க போய் மார்க்ஸ பேசுறீங்க. அவர் சொன்னார், இப்படிப்பட்ட மக்கள் இன்றைக்கு நாய்க்கும் பேய்க்கும் வழிபடுகிற அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிறார்களே என்று சொன்னார். இந்த நாட்டிலே பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து சில மாற்றங்களை செய்திருப்பதன் மூலம் ஒரு எழுச்சி ஏற்படதான் போகிறது. அந்த எழுச்சியிலே வெள்ளை ஏகாதிபத்தியம் வீழத்தான் போகிறது என்று சொன்னவர் கார்ல் மார்க்ஸ்.
1857 நடந்த சிப்பாய் கலகத்தை எல்லாரும் சிப்பாய் கலகம் என்று சொன்னார்கள். உலகத்திலேயே ஒருவன் தான், அது சிப்பாய் கலகம் அல்ல, ராணுவ புரட்சி அல்ல, இந்தியாவினுடைய முதல் விடுதலை போர் என்று அதற்கு அழகான பெயர் கொடுத்தவரே கார்ல் மார்க்ஸ் தான். அப்படிப்பட்டவரை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம், தகுதி இருக்கிறது? எனவேதான் தகுதி இல்லாத இந்த பிராணிகள், தகுதி இல்லாத இந்த பிறவிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டை சீரழிக்க பார்க்கிறார்கள். இவைகளுக்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுத்து விடக் கூடாது. நீங்கள் உங்களை நிச்சயமாக அமைதியாக இருக்கிற எங்களை, ஏதோ நாங்க மாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டு மக்களை இருக்கிற வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு இனிமேல் சும்மா இருக்கப்படாது, இந்த மாதிரி பிறவிகளை ரோட்ல நடமாட விடப்படாது, இந்த மாதிரி பிசாசுகளை நாட்டில் நடமாட விடப்படாது என்று நாங்கள் ஒரு பெருமூச்சு விட்டால் போதும், நீங்கள் பறந்தெடுக்கிற தூசுகளாக குப்பைகளாக மாறுவீர்கள் என்பதை மட்டும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.